யாரும் மலக்குமார்கள் இல்ல எல்லாரும் பாவம் செய்தவர்கள் எல்லாரும் தவறு செய்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்தவர்கள் ஆனால் அந்த ரப்புல் ஆலமி நம்மை மன்னிப்பதற்கு ரெடியாக இருக்கிறார் இந்த லைலத்துல் கதிர் அதுக்கு தான் இந்த கடைசி பத்து அதுக்கு தான் இந்த தராவி அதுக்கு தான் இந்த தௌபா அதுக்கு தான் இந்த திலாவத் அதுக்கு தான் இறக்கம் உள்ளவன் அவனுடைய இரக்கத்தை அவனுடைய அன்பை அவனுடைய அருளை அவனுடைய பாசத்தை அவனுடைய நேசத்தை நம்மால் அளந்து சொல்ல முடிய புகாரியில ஒருத்தன் என்ன செஞ்சானா முன்னால உள்ள காலத்துல அதிகமா பாவம் செஞ்சு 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 இப்ப இவருக்கு பயம் வந்துச்சு கடைசி நிலைமைக்கு வந்து சக்கராத் வரல்ல இதையும் சக்கராத்துல கௌபா செஞ்சா மன்னிப்பு இல்லை சக்கராத் தொண்டை குழிக்கு ரூஹ் வந்ததுக்கு பின்னால கௌபா செஞ்சால் மன்னிப்பு கிடைக்காது அதுக்கு முன்னால நீங்க என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் உண்மையா கௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான் ஃபிரௌனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல பிரவுனுக்கு ஏன் மன்னிப்பு கிடைக்கல அவர் கௌபா செஞ்சது சக்கராத்தில் எவ்வளவு பெரிய முட்டாள் என்று பாருங்க எவ்வளவு பெரிய மடையன் என்று பாருங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயில் எல்லாம் கூட்டிட்டு ஊரை விட்டு போறான் ஊரை விட்டு போகிறாங்க மூசா அலை போகக்கூடிய நேரம் வேறு என்ன செய்யணும் புத்திசாலியாக இருந்தா மாஷா அல்லா நம் நிம்மதி அல்லா அல்லான்னு சொல்லி இருந்தவன் ஊரை விட்டு போறாரு நம்ம இதுக்கு பின்னால நிம்மதியாக இருக்கலாம் மூசா அலை இஸ்லாம் போனால் இவர் பின்னால விரட்டி போகிறான் நான் உன்னை பிடிப்பேன் நான் உன்னை அழிப்பேன் சரி போனாய் அங்க பார்த்தா கண்ணுக்கு முன்னாலே கடல் ரெண்டா புழக்கு கண்ணுக்கு முன்னாலே பத்ரிப்யாசா கல்பஹர் ஒரு அடிதான் கம்பால கடல் அப்படியே குழக்குது தத்பவுதி லாபீம் அல்லா சொல்கிறான் மலைகளைப் போல உயர்ந்து உயர்ந்து அப்படியே பன்னெண்டு பாதைகளாக மாறிச்சான் இதை பார்த்தாவது புத்தி வரையல இதை பார்த்தாவது புத்தி வரணுமே ஆஹா இதெல்லாம் மனுஷனால செய்யலை அது நல்லா உண்மையானவன் இருக்கான் அவனால தான் இது செய்யலாம் சரி இவர் போகட்டும் திரும்பி வந்திருக்கிறான் இவர் என்ன செஞ்சாரு மூசா அலி போனா அதுக்குள்ளே இவரட்டி போனா மூசா அலி இஸ்லாம் கரை ஏறினாங்க அல்லா கடலுக்கு சொன்னான் ஜோயிண்ட் ஆகுங்க பிரிஞ்ச மாதிரி ஜோயிண்ட் ஆகுங்க கடல் அல்லாட வானம் அல்லாட பூமி அல்லாட பட காத்து அல்லாட மலை அல்லாட பட உலகமே அல்லாவுடையது அவன் என்ன சொல்றானோ அதுதான் இங்க நடக்கும் இப்ப போனா நமக்கெல்லாம் வந்தது ஒரு சுனாமி ஃபிரௌனுக்கு வந்தது டபுள் சுனாமி கல்முனையில் மாத்தரையில் எல்லாம் சுனாமி அடிச்சிச்சு எல்லாம் ஒத்த சுனாமி ஃபிரௌனுக்கு டபுள் சுனாமி அடிச்சா அடி இப்ப தாண்டு வைத்தார் இப்ப சக்கராத் இப்ப விளங்குது இப்ப ஞானம் பிறக்குது இப்ப கண்ணெல்லாம் துறப்படுது இப்ப விளங்குது இந்த ஆட்சியால அதிகாரத்தால பட்டத்தால பதவியால ஒன்றும் நடக்காது நம்மள அல்லாஹ் தான் காப்பாத்தணும் பூசா நபி சொன்னதெல்லாம் உண்மைதான் அநியாயமா பாவம் செஞ்சிட்டனே அநியாயமா நாசமாக்கிட்டனே வாழ்க்கையை வீணாக்கிட்டனே இப்ப கையேந்திரார் இஜிப்துல போய் பார்த்தீங்கன்னா கைரோவில் மியூசியத்துல அவரோட ஜனாசா இருக்குது சிலவங்க அது கிரவுன் இல்லைன்னு சொல்றாங்க கிரவுன்னு சொல்றாங்க அல்லாஹு ஆலம் ஆனால் அல்லாஹுடைய வாக்கு அவனுடைய உடம்பை பாதுகாப்பேன் மியூசியத்துக்குள்ள போறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும் மியூசியத்துக்குள்ள போய் பிராவுண்ட உடம்ப பாக்குறதுக்கு வேறையா டிக்கெட் எடுக்கணும் 400 ரோ இத்தனை பவுன் கட்டணும் உடம்ப பாக்குறதுக்கு வாழை போக்களே அநியாயம் செத்தும் தொலைஞ்சவன் அநியாயம் தான் செய்கிறான் வாழை மogle அநியாயம் தான் செஞ்சான் செத்து போയാல் மனுஷன நிம்மதியா ஆளற அப்பையும் அநியாயம் கை இப்படி தான் இருக்கும் இப்போ சுனாமி வந்ததோடு கையை தூக்கிடார் ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லذي ஆமனத் பிஹி பனு இஸ்ரائيل 나ய் மாங்கள போறேன்

அல்லா சொல்றான் லைலத்துள் கதருடைய இரவில் ஜிப்ரீல் இறங்குறார் மலக்குமாருடைய பிரசிடென்ட் வார காலமில் எவ்வளோ ரெடி ஆகணும் நான் எவ்வளோ தயாரிப்போடு எரிக்கணும் ஜனாதிபதி வார காலம் நம்முடைய தலைவர் வார காலம் நமக்கு குருவான கொண்டு தந்த ஸ்ரீதேவி அவர் அவர் ரெக்கையை விரிச்சா முஸ்னத் அகமதில் வருது அந்த ரெக்கையிலிருந்து மாணிக்கமும் முட்டும் கொட்டுமா அவ்வளோ பெரிய பலசாலி அவர் நம்ம நமக்கு பொன்னந்தத்தில் பங்கு அவருக்கும் இருக்கு மொஹபத் வைக்கணும் நபியோட மலக்குமாரோட அல்லாஹோட சகோதரர்களே ஜிப்ரிகளை இறங்கி கடல் மண்ணை அப்படி அள்ளிண்ட வாயில போட்டு குத்தினாராம் கேட்டாராம் இப்பயா உனக்கு ஞானம் பிறந்த எவ்வளவு காலம் நீ செய்த அநியாயம் வக்குன் த மினல் முஃபஸ்ஸிரீன் انكூத போட்டாயினி எவ்வளோ ஃபஸாத் செஞ்சாயினி உனக்கு தண்டனை என்ன தெரியுமா சக்கராத்துல தௌபா செய்யற உன்னுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது சக்கராத்துல ஈமான் கொள்ற உன்னுடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது உனக்கு தண்டனை உன்னுடைய உயிரை கைப்பற்றி ஃபல் யௌம நஜ்ஜீகா பிபதனிகே உன்னுடைய உடம்பை நாம் பாதுகாப்போம் உலக மக்களுக்கெல்லாம் ஒன்றை பார்த்து குத்தி வாங்கணும்